Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். இன்றைக்கி நம்ம எந்த சீரியலை பற்றி பேச போகிறோம் உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தாங்க. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு, அதை இப்போ சொல்ல போகிறாங்க. என்னடா சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டுருக்குன்னா, நம்ம மல்லிக்கு எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸுங்க. என்னடா வந்து கேட்குறீங்க? ஆமாங்க, அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே மல்லியை வெறுத்து ஒதுக்குறாங்க, ஒரே ஒரு ஆளை தவிர. அந்த ஒரு ஆள் யார் தெரியுமா? வெண்பா. அதில் இப்போ ஒரு புது சர்ப்ரைஸ், புதுவாக ஒரு அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு புது உறவு கிடைச்ச மாதிரி மல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி யாரா கிடைச்சா எப்படிடா கிடைச்சுன்னு தான் கேட்குறீங்க. என்னென்னு சொல்ல போகிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி வாங்க வாங்க வீடியோ கொள்வோம். என்ன நடக்குதுன்னா, நம்மளோட மல்லியை வந்து வெண்பா குட்டி உள்ளே கூட்டு போய் சத்தியம் வாங்கினாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல, அதை தான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, மல்லியோட பெரியம்மா, அவங்க வந்துட்டு மல்லிக்கு சோறு கொண்டு வராங்க சாப்பிட்றதுக்காக. இதை பார்த்த வெண்பா குட்டி திட்டிடுறாங்க. யாரை பார்த்தா பெரியம்மாவை. ஏன்னு கேட்டால், நான் எப்போ பசியாக இருந்தாலும் எங்கள் அம்மா எனக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. நான் பசின்னு ஒரு விஷயத்தை எனக்கு கவனிச்சதே இல்லை. டைமுக்கு என்னை பத்திரமா பார்த்துப்பாங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு அம்மா தானே, நீங்கள் அதை பண்ணாமல் என்ன வேலை உங்களுக்கு, வேறு என்ன வேலை இருக்குது, அதை விட ஒழுங்காக செய்ய முடியாதா, இந்த மாதிரி எல்லாம் வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் திட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பெரியம்மாவோ சரிதாம்மா, இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இனிமேல் நீங்கள் எதுவும் கண்டுக்க வேணாம், நானே எங்கள் அம்மா பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டு தட்டை வாங்கிட்டு நம்ம மல்லிக்கு சோறு ஊட்டுறாங்க. மல்லிக்கு தாயாக மாறிய வெண்பா அப்படின்னு தான் டைட்டில் வைக்கலான்னு இருக்கேன். சோறு ஊட்டிட்டு, மல்லியம்மா நான் எத்தனை எனக்கு ஊட்டி விட்டுருக்கீங்க, இன்றைக்கி நான் ஊட்டி விட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, வெண்பா குட்டி ஊட்டி விட மல்லி சாப்பிட, மல்லி ஊட்டி விட வெண்பா சாப்பிட, இது ரெண்டையும் பார்த்து பெரியம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் வர இப்படியே போயிட்டுருக்கு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலைங்க, மல்லிக்கு தலைக்கேறுது, லொக்கு லொக்குன்னு இரும்புறாங்க. பக்கம் அந்த தண்ணி கேன் எடுத்து மூடியை திறந்து குடிக்க வச்சு தலையில் மல்லியை பட்டால் பட்டால் நடிக்காமல் சாஃப்டாக தட்டி விட்றாங்க நம்ம வெண்பா குட்டி. இப்படி ஒரு பக்கம் தாய் பொண்ணு பாசம் நல்லா போயிட்டுருக்குங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வழியாக வெண்பாவுக்கு அவங்க அவங்க அம்மா கிடைச்சாச்சு, மல்லிக்கு வெண்பா கிடைச்சாச்சு. இது ரெண்டும் வரவே போதுங்க. நடுவில் எதுக்கு விஜய், விஜயை கட் பண்ணி விட்டுலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்படி நான் சொன்னதுனால யாரும் கோச்சிக்க வேண்டாம். எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தோன்றதை நீங்கள் சொல்லலாம். என்ன கருத்துரிமை எல்லாருக்கும் இருக்குங்க, தப்பாக பேசக்கூடாது, பட் பேசலாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம அதர் டீம்ஸ், வில்லி டீம்ஸ் மூணு பேரும் பெரிய போராட்டத்தில் இருக்காங்க. என்னடா இருந்தான்னு கேட்குறீங்க? ஆமாங்க, ஏன்னா நம்மளோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, மல்லியோட பாட்டி, சாரி மல்லியோட பெரியம்மா, அவங்க வந்துட்டு நேராக ரூமுக்குள்ளே கூடையை கொண்டு போகிறாங்க. உடனே என்னென்னமோ யோசிக்கிறாங்க இவங்க. இது பூ கூடையாக இருக்குமா, பழ கூடையாக இருக்குமா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறா, எதனா பிரச்சனை புதுசாக கிளப்ப போகிறாங்களா அப்படின்னு ஓவர் திங்கிங்கில் இருக்காங்க. பத்தாத்துக்கு ராஜேஸ்வரி தாங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலே போய் திங்க் பண்ணிவிட்டு யோசிச்சுக்கிட்டு ஓ ஹூ ஹே ஹா ஹே ஹா அப்படி கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. பட் அவங்க கணக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா இது யாரோட பிளான்? நம்ம பெரியம்மா பிளான். பெரியம்மா பிளான் போட்டு என்னைக்கு சொதப்பிருக்கு சொல்லுங்கள்? பச்சை பிளான் தாலே மாசான பிளான். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ரஞ்சிதா, நம்மளோட குண்டுப்பட்டி வில்லி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு மேலே ஓடி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, சுவாரஸ்யமான தகவலை அடுத்த வீடியோவில் உங்களை அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.